அந்த சமூக பார்வையை வெளிப்படுத்துறதுக்கு நீங்க சிறுகதையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா?
ஒரு மொபைல்ல வந்து முப்பது வினாடி இருக்கிற ஒரு காணொளி கூட பார்ப்பதற்கு வந்து மனிதர்களுக்கு நேரம் இல்லை.
அந்த கதைப்படி அல்லது உங்க சிந்தனைப்படி கூந்தல் அதிகமா வச்சிருக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா? குமிழ்முனை நேயர்களுக்கு வணக்கம். எழுத்தாளர்களுடன் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் முதலாவதாக நாம் கலந்துரையாடப் போவது Kaveriyin Mai சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் மா கே கௌதம் ஈரோட்டிலிருந்து நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். அவரோடு நாம் சிறிது கலந்துரையாடுவோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களோட Kaveriyin Mai அந்த சிறுகதை தொகுப்பு வாசிச்சேன்.
சரி, மகிழ்ச்சிங்க,
ரொம்ப அருமையா இருந்துச்சு. ஒரு இந்த இள வயதுல நீங்க இந்த மாதிரி எழுதியிருக்கீங்க அப்படிங்கிறது படிக்கும்போது ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாகவும் இருந்துச்சு. இன்னைக்கு நம்மளோட குமிழ்முனை பதிப்பகத்தோட நம்மளோட அரங்கத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் கூட.
மகிழ்ச்சிங்க ஐயா.
சின்னதா ஒரு கலந்துரையாடல் தான். சின்ன சின்ன கேள்விகள் கேட்குறேன், அதுக்கு சின்ன சின்னதாக பதில் சொன்ன போதும், வேற ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை.
சரிங்க சரிங்க சரி
ஆனா நேயர்கள் உங்களை தெரிஞ்சுக்கணும், அப்பதான் அந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக புத்தகத்துல இருந்தா சில கேள்விகள் கேட்கலாமா?
சரிங்க, கேட்கலாம் ஐயா.
ஆஹ் அதாவது நீங்க இந்த சிறுகதை, அதாவது உங்களோட கதைகளை படிக்கும்போது சமூக பார்வைகள் நிறைய இருக்குது. ஆனா அந்த சமூக பார்வையை வெளிப்படுத்துறதுக்கு நீங்க சிறுகதையை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா?
அதாவது சிறுகதை அதற்கான தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் வந்து ஒன்னே ஒண்ணுதான். இந்த சமூகத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல வந்து மக்களிடையே இருக்கிறது வந்து நேரமின்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவா இருக்குது. ஆஹ் இப்ப நம்ம பொதுவா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மொபைல்ல வந்து முப்பது வினாடி இருக்கிற ஒரு காணொளி கூட பார்ப்பதற்கு வந்து மனிதர்களுக்கு நேரம் இல்லை. அதை வந்து மேலே தூக்கி கொண்டு இப்படியே போகிறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு நாவலையோ அல்லது பெரிய பெரிய புத்தகங்களையோ கொண்டு போய் சேர்க்கறது கண்டிப்பா சிரமமான விஷயம் தான். அப்படியே சேர்த்தாலும் அதை வந்து முழுமையா படிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. அதனால சிறுகதை மூலமா கொண்டு போகிறப்ப அது வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பத்து சிறுகதை இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு ஒண்ணு படிச்சா கூட கண்டிப்பா பத்து நாட்கள்ல முடிச்சிட முடியும். சிறு அதாவது ஒரு பழமொழி கூட இருக்குது, சுருங்க சொல்லி விளங்க செய்வது அப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த சிறுகதையை வந்து நான் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் அப்படி
அருமையா பதில் சொன்னீங்க, ரொம்ப சிறப்பு. உங்க கதைகள் பத்து கதைகளை வாசித்தோம். வாசித்ததுல இப்போ ஒரு கதை, அதாவது வெகுளியும் வெறியும், இந்த கதை வந்து ஒரு கனமான க கதையா இருக்குது.
தெரியும்.
அதில் உள்ள பாத்திரங்கள்லாம் வாசிக்கும் போது மனசுக்குள்ள ஒரு வலி உருவாக்குது. இதெல்லாம் வந்து இந்த கதை வந்து எப்படி உங்களுக்கு கற்பனையா வந்ததா, இல்லை நீங்க கண்ட காட்சியா, ஏதாவது அனுபவம் உண்டா?
இந்த வெகுளியும் வெறியும் அப்படிங்கிற அந்த கதைக்கான மூலப்பொருள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சமூகத்தில் நடக்கக்கூடிய அந்த தகவல்களும் அந்த செய்திகள் தான் சொல்லணும். அன்றாடம் எங்கேயோ ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு மூலியமா அந்த பெண்ணுக்கு எதிராக வந்து அநீதி நடந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு இதுதான். அதுவும் இல்லாம இது வந்து எங்க ஊர் பகுதியில நடந்த ஒரு நிகழ்வு தான். அதை வந்து மையப்படுத்தி கற்பனையும் கலந்துதான் எழுதப்பட்டது இந்த கதையோட ஒரு கருப்பொருள்.
அதாவது உண்மை சம்பவத்தோட கொஞ்சம் உங்களோட கற்பனையும் கலந்து எழுதிருக்கீங்க.
ஆமா, ஆமாங்க ஐயா.
சரி சரி. ஆனா அதை நான் வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு உண்மை சம்பவம் போல மனசுக்குள்ள ஒரு வலியை உருவாக்குது. அடுத்து ஒரு கதை வாசித்தோம், அதாவது அவளின் நடுக்கம்.
ம்.
அந்த கதையை பத்தி சொல்லணும்னா அது வாசிச்சு முடிக்கும் போது முடிக்கிற வரைக்கும் அந்த நடுக்கம் தொடர்ந்துகிட்டே இருக்குது. எனக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, நான் நேயர்கள் சார்பாக கேட்கிறேன், அந்த அவளின் நடுக்கம் சமுதாயத்துல அந்த அவளின் நடுக்கம் எப்போது நிற்கும்? ஏதாவது வழிமுறை இருக்குதா நிற்கிறதுக்கு?
அந்த அவளின் நடுக்கம் அப்படிங்கிற கதை வாயிலாக நான் வந்து இங்க சொல்ல வர்றது என்னன்னா, வேலை காரணமாக பலர் வந்து பல்வேறு நாடுகளுக்கோ அல்லது பல்வேறு மாநிலங்களுக்கோ செல்ல வேண்டிய கட்டாயம் வந்து இந்த காலத்துல ஏற்பட்டு விட்டது. அதை வந்து பெற்றோர்களை வந்து உடன் அழைச்சு போய் அங்க வந்து பார்க்கக்கூடிய அல்லது பாது அவர்களுடைய பே அவர்களை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பெரும்பாலான இடத்துல வந்து இருக்கு. ஆனா அது வந்து யாரும் இது பண்றது அப்படிங்கிறது வந்து இந்த காலத்துல மனிதர்களையோ அல்லது அந்த குழந்தைகளையோ இல்லாம போயிருச்சுதான் ஒரு காரணம். இதற்கு நான் வந்து ஒரு காரணம் அது வந்து தடைபட வேணும். இந்த பெற்றோர்களுடைய அந்த அவளின் நடுக்கும் அந்த க கதை வாயிலாக நான் வந்து அந்த நிலை வந்து மாற வேண்டும் அப்படின்னு நான் சொல்றதுக்கு ஒரு காரணம் அல்லது ஒரு தீர்வு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஆஹ் வேலை முழுமையாக வெளியிடங்களுக்கு சென்றாலும் கூட பெற்றோர்களை வந்து பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற மனநிலை பிள்ளைகளுக்கு கட்டாயமாக இருக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய ஒரு விண்ணப்பம்.
அருமையா சொன்னீங்க. அதாவது இந்த காலத்து இளைஞர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு தேவையான ஒரு சிந்தனை இதுதான், பெற்றோர்களை கைவிடக்கூடாது. அப்ப பெற்றோர்கள் கைவிடப்பட்டாங்கன்னா பெற்றோர்களோட நடுக்கம் தீராது அப்படிங்கிறதுக்கான இருக்கீங்க. இந்த வயசுல இந்த மாதிரி ஒரு சிந்தனை வந்ததுல பெரிய விஷயம் தான். சமூக மாற்றத்திற்கான சிந்தனையா தான் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியும் கூட.
நன்றி, மகிழ்ச்சி.
அடுத்து ஒரு கதை வாசித்தேன், குரல் தேடிய காற்று. அந்த வாசிக்கும் போது பாத்தீங்கன்னா அது ஒவ்வொரு இடமா தேடிக்கிட்டே போகுது. அதுதான் காற்றோட பணியா இருக்குது. அது வாசிக்க வாசிக்க அது எனக்கு கதையா தெரியல. ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது போகும்போதெல்லாம் அது பார்த்தீங்கன்னா ஒரு கவித்துவமா இருக்குது. அதெல்லாம் ஒரு பெரிய சின்ன ஏதாவது கவிஞர்கள்ட்ட கிடைச்சா அந்த சம்பவங்கள், அந்த கதை வாசிக்கப்பட்டால் நிச்சயமா ஒரு பெரிய நீள் கவிதையாக படைக்கப்படும். சரி, இது குறித்து வாசித்தவங்க யாராவது இதை நீ கவிதையா எழுதியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டிருக்காங்களா?
அதாவது இந்த கதையை பற்றி வந்து கவிதையா எழுதலாமே எழுதியிருக்கலாமான்னு கேள்வி இதுவரை கேட்டதில்லை.
ம்
ஆனா நிறைய பேர் நிறைய கோணங்கள்ல வந்து என்னோட என்ன என்கிட்ட தகவல் வந்து பரிமாறி இருக்கிறாங்க. ஒரு கதைக்குள்ள ஒரு கவிதை துவத்தை வந்து வெளிவச்ச மாதிரி இருக்குது, இல்ல அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஒரு நிகழ்வை கூட இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு பிரமிக்க வைக்கிற கூடிய சூழ்நிலை இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்குதுங்கிற மாதிரி வேணா சொல்லியிருக்கிறாங்க.
சரி, கண்டிப்பா அந்த கதைக்கு ஒரு நல்ல விமர்சனம் வந்திருக்கணுங்கிறத நான் எதிர்பார்த்தேன். ஆனா சிறப்பான கதை தான். ஆஹ் அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கதை. இது வந்து எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு முரண்பாடுகளா இருந்தது. அதாவது பாண்டிய மன்னனுக்கே ஒரு சந்தேகம் வந்தது, கூந்தலின் மனம், பெண்களின் கூந்தலின் மனம். அது அப்போ அந்த கூந்தலுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருங்க.
உம்
அது கூந்தல்னாலே நீளமா இருக்கணும், ஆஹ் கருமேகம் நீளமா ஓடணும், அருவி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா உங்க கதையில படிக்கும்போது அந்த முடியினால் முடிவு அப்படின்னு சொல்லி ஒரு கதை வாசிச்சேன். அது பாத்தீங்கன்னா கூந்தல் அதிகமா நீளமா இருந்ததுதான் அந்த முடிவு தவறான ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு எதிர்மறையான ஒரு ஆபத்தான விளைவு சந்திக்க தோன்றிச்சு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. உண்மையிலே இப்ப உங்களோட சிந்தனைப்படி, அந்த கதைப்படி அல்லது உங்க சிந்தனைப்படி கூந்தல் அதிகமா வச்சிருக்க கூடாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
அதான் கண்ணதாசன் கூட ஒரு இந்த கதைக்கு நான் சொல்ல வர்றது கண்ணதாசனோட வரிகளை வந்து மிகைப்படுத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறேன். இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி அப்படின்னு கண்ணதாசன் ஒரு வரிகள்ல அருமையா சொல்லியிருப்பாரு. அதன்படி நான் வந்து முடிய வளர்த்துக்கிறதோ அல்லது குறைவாக இருக்கணும் அப்படிங்கிறதை வந்து என்னுடைய இங்க ஆஹ் விண்ணப்பம் அல்ல. அதாவது அந்த கதையின் வாயிலாக நான் சொல்ல வந்தது, இன்பத்திலும் துன்பம் இருக்கிறது, துன்பத்திலும் இன்பம் இருக்கிறது. அதுவும் இல்லாம இந்த கதை வந்து என்னுடைய கற்பனை அல்ல, உண்மையாலும் நடந்த ஒரு நிகழ்வு. அதை வந்து வெளிக்கொணரணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது. இது வந்து நீங்க முடிய அதிகமா வளர்த்தி இருக்கிறதுனால இந்த ஆபத்து ஏற்பட்டு இருக்கிறது ஒரு பெண்மணிக்கு அப்படிங்கிறத வந்து சமூக சமூகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற பார்வையினால கொண்டு வந்தேன்.
சரி, இப்ப நீங்க சொன்னதுல இருந்து நீங்க எழுதின பத்து கதைகள் இருக்கு, எல்லாமே சிறுகதைகள் தான். ஆனா ஒவ்வொரு கதைக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கிறதுல ஒரு சுருக்கமா ஒரு நிமிட கதை மாதிரி எத்தனைக்கு இதுதான் கதை அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு ஏதாவது சின்ன கதை வச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக இருக்கிறது. ஆஹ் பத்து கதைகளும் வந்து பத்து விதமான அனுபவங்கள், கேட்பவை, அப்புறம் ஆஹ் நிகழ்ந்தவை, அடுத்து ஆஹ் வேறொரு மூலியமாக கேட்கப்பட்டவை அல்லது ஆஹ் சமூகத்தில் அன்றாடம் நடந்து கொண்டிருப்பவை, அப்படியாக நடந்தவை எல்லாம் கோர்வையாக சில சில கற்பனைகளோடு எழுதப்பட்டதுதான் இந்த Kaveriyin Mai அப்படிங்கிற ஒரு புத்தகம்.
இந்த Kaveriyin Mai இந்த சிறுகதை தொகுப்பு குறித்து உங்க நண்பர்கள் மற்றும் உங்க குடும்பத்தினர்கள் என்ன சொன்னாங்க வாசித்து பார்த்துட்டு? அவங்களோட விமர்சனம் என்னவா இருந்துச்சு?
எல்லாரும் சொன்ன முதல் ஒரு கருத்து அப்படின்னு எடுத்தோம்னா ரொம்ப மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இன்னும் மெருகேற்றி போனது அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து ஆஹ் நம்மளை சுற்றி இருக்க ஒரு மனிதரோ அல்லது இளைஞரோ அல்லது நண்பனோ அல்லது குழந்தையோ மகனோ வந்து ஒரு எழுத்தாளனா ஆகியிருக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லாரும் கொண்டாடதான் செய்வாங்க. அந்த மாதிரி கொண்டாட்டங்களுக்கு மத்தியிலும் கூட அந்த விமர்சனமோ அல்லது புத்தகத்தை பற்றி இன்னும் வந்து இதை கொஞ்சம் இன்னும் நீங்க மேற்கெடுத்தணும், இன்னும் புத்தகம் நிறைய எழுதணும் அப்படிங்கிற அந்த விமர்சனம் அப்படிங்கிறது வந்தது. ஆனா எல்லாமே நன்மை பயக்கக்கூடியதாக தான் இருந்தது அப்படிங்கிறத வந்து பதிவு செஞ்சுக்கிறேன்.
சரி, இப்போ எல்லாரும் நல்லபடியா வாழ்த்தி இருக்கிறாங்க, மகிழ்ச்சி சொல்லியிருக்கிறாங்க. சரி, உங்களுக்கு இந்த மாதிரி கதை எழுதுறதுக்கு முன்னாடி சில வாசிப்பு அனுபவங்கள் இருக்கும் இல்லையா? உங்களோட வாசிப்பு அனுபவங்கள் கொஞ்சம் குறித்து நம்ம நேயர்களுக்காக சொல்லலாமா?
சொல்ல சொல்லலாங்கய்யா.
ம்.
ஆஹ் புத்தகம் எழுதுவதற்கு முன்னாடி வந்து வாசிப்பு வந்து ஆஹ் அதிகமா வந்து அந்த ஒரு ஓராண்டு இடைப்பட்ட காலம்தான். அதற்கு முன்னால இல்லை. கல்லூரி வந்தேன். கல்லூரி வந்த பிறகு புத்தக திருவிழா எங்களுடைய கல்லூரிகள்ல வந்து வருடம்னு இது பண்ணுவாங்க. புத்தக திருவிழாவுக்கு வந்த பிறகுதான் புத்தகத்தை பற்றியான ஈர்ப்பு வந்து அப்புறமேட்டு தான் புத்தகம் அதிகமா படிக்க ஆரம்பிச்சேன். அதிகமா படிக்க அதிகமா படித்தது அல்லது ஆஹ் ஈர்ப்பு வந்தது எல்லாம் கவிதைகள் மீதுதான். எப்படி கவிதை எல்லாம் இப்படி எல்லாம் எழுதுறாங்க அப்படின்னு உதாரணமா ஒரு கவிதையை எடுத்து சொல்லணும் அப்படின்னா, நான் முத்துக்குமார் ஒரு அருமையான கவிதையை வந்து சொல்லியிருப்பார். அதுவும் தம்பியை பற்றி ஒரு கவிதை சொல்லியிருப்பார். நான் மலர்ந்த தொப்புள் கொடியின் இன்னொரு பூ, ஆஹ் ஒரு இப்படியாக அவர் தம்பியை பற்றி ஒரு கவிதை அருமையா சொல்லியிருப்பாரு. அப்புறம் இன்னொரு கவிதை ஆஹ் தூர் தூர் எடுத்தல் அப்படின்ட்டு அந்த கவிதை. அந்த மாதிரி கவிதைகள் மூலியமா தான் அதிகமா புத்தகத்தின் மேல ஈர்ப்பு வந்தது. அப்புறம் சிறுகதை, அப்புறம் நாவல், அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் இந்த கட்டுரைகள் எல்லாம் அதிகமா வந்தது. ஆனா அதிகமா என்னை வந்து புத்தகம் சார்ந்த ஈர்த்தது அப்படின்னு எடுத்தோம்னா கவிதைகளும் நா முத்துக்குமாருடைய புத்தகங்கள் தான் அப்படிங்கிறத வந்து பதிவு செஞ்சுக்கிறேன்.
வாசிப்பு அனுபவத்துல உங்களுக்கு கவிதைகள் அதிகமா கை கொடுத்ததா சொன்னீங்க. சரி, இப்போ நாம வந்து நம்மளோட வாசகர்கள், உங்களோட வாசகர்கள், நம்ம நேயர்கள் அடுத்த படைப்பாக உங்கள்கிட்ட இருந்து கவிதை புத்தகம் எதிர்பார்க்கலாமா?
எதிர்பார்க்கலாமா இல்லை, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஆஹ் எழுதிட்டு இருக்கேன், எழுதி இருக்கிறேன். ஆனா இன்னும் புத்தகமா கொண்டு வரலாம் அப்படிங்கிற அந்த மனப்பான்கு வந்து இன்னும் மனதில் ஏற்படலை. ஆனா எழுதி வைத்திருக்கிறேன், எழுதி கொண்டுதான் இருக்கிறேன் இல்லையா. கண்டிப்பா அதற்கு நேரம் வரும்போது கண்டிப்பா நம்ம குமிழ்முனை மூலியமாக கண்டிப்பா அதை வெளியிடுவது மகிழ்ச்சி.
சிறப்பு, மகிழ்ச்சி. அதாவது நம்ம வாசகர்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கிறத அவங்களோட எதிர்பார்ப்பை நிறைவேற்றுறதுக்கு தயாரா இருக்கீங்க. இப்ப குமிழ்முனை சொன்ன உடனே நம்ம குமிழ்முனை பதிப்பகத்துக்கும் உங்களுக்கான நட்புறவு அது குறித்து கொஞ்சம் நேயர்களுக்கு புரியும்படி சொல்லணும். சரிங்க.
குமிழ்முனைக்கும் எனக்குமான நட்புறவை வந்து ஒரு கவிதையின் மூலமாவே இங்க குறிப்பிடணும் அப்படிங்கிறேன். நீங்க கவிதை புத்தகம் கேட்டதுனால. ஒரு மனிதன் ஒரு தாயின் தொப்புள் கொடியிலிருந்து ஆஹ் கத்தரித்து எடுக்கப்படுகிறான் என்று சொன்னால் அவன் அடுத்த கட்டமாக சமூகத்துடனோ அல்லது வேறொரு மனிதருடனோ அல்லது வேறொரு அமைப்புடனோ இணைக்கப்படுகிறான் அல்லது இணைக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் அவன் மனிதன் இல்லை என்பது என்னுடைய கருத்து. அதன்படி எப்படியாவது வந்த இணைப்பாக இது இல்லாமல் புத்தகத்தின் மூலமாக அல்லது புத்தகத்தையே வாழ்க்கையாக இருக்கக்கூடிய குமிழ்முனை பதிப்பகத்திற்கு இந்த தொப்புள் கொடி இணைக்கப்பட்டதுதான் நானும் குமிழ்முனை அப்படிங்கிறத இங்க பதிவு செஞ்சுக்கிறேன்.
அருமையான கவிதை மூலமா குமிழ்முனைக்கு உங்களுக்கு உள்ள உறவை பத்தி சொன்னீங்க. ரொம்ப சிறப்பு, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த ஒரு நல்ல ஒரு நாட்கள்ல இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க. நம்ம தூத்துக்குடி தூத்துக்குடிக்கு குமிழ்முனை அரங்கத்துக்கு வந்து உங்களோட நேரத்தை எங்களுக்காக செலவழிச்சு இந்த கலந்துரையாடல பங்கேற்றிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
நேயர்களே நேயர்களே இன்னைக்கு நம்ம அரங்கத்துல வந்து நம்மளோட கலந்துரையாடல் பங்கேற்றுக் கொண்ட மா கே கௌதம் அவர்கள் எழுதிய Kaveriyin Mai புத்தகம் இதுதான். உங்களுக்கு புத்தகம் தேவைப்படும் போது குமிழ்முனை டாட் காம்ல வந்து விண்ணப்பிச்சு அங்கிருந்து புத்தகங்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. இன்னும் ஒரு அடுத்த ஒரு நல்ல ஒரு எழுத்தாளரோட நம்ம உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களோட நன்றி கூறி விடைபெறுகிறது உங்கள் எழுத்தாளர் ஆ மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
டேய் பரமா, படிடா, ஒழுங்கா படிடா, நீ படிச்சு பெரிய ஆளாகணும்டா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.